ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஜானகி நம்ம புவனேஸ்வரியை வெளுத்தெடுத்துடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கதிர் வந்து தானா கிட்ட பேசலான்னு வராங்க. இங்கே பாரு தானா, இங்கே நடக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னதும், ஏய் தப்பு சரிய நீ பேசுறியா, இங்கே பாரு இன்னொரு வாட்டி என்கிட்ட பேசினா அவ்வளோதான் அப்படின்னு சத்தம் போட்டுட்டு நம்ம தானா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரியை வெளுத்து எடுத்துட்டு ஜானகி வெளியில வந்து, ஆமா தானா எங்க கதிர் அப்படின்னதும் அவ கோபிச்சுட்டு போயிட்டாத்தா அப்படின்னு கதிர் வந்து சொல்றாங்க. சரி கதிர், ஏதோ அவ உன்னை திட்டுனாளா அப்படின்னு கேட்டதும், பின்ன திட்டாம இருப்பாளாத்த அப்படின்னு கேட்குறாங்க நம்ம கதிர். சரி கவலைப்படாத, காலப்போக்கில் கண்டிப்பா உண்மை தெரிஞ்சு அவ எந்த அளவுக்கு கார்த்திக்க விரும்புறாளோ அதே அளவுக்கு உன்னையும் விரும்புவான் அப்படின்னதும், ஆமா அத்தை, அதே நம்பிக்கையில தான் நானும் இருக்கேன். எனக்கு இருக்கிற ஒரே கவலை என்னன்னா, கார்த்தி இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டான்னு தெரிஞ்சா தனா எப்படி இதை தாங்குவா, அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னதும், இங்க பாரு கதிர், உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும், நீ எதை பத்தியும் கவலைப்படாத, கண்டிப்பா தானா உன்னை ஏத்துப்பா அப்படின்னதும், சரியத்தை, ஆனா நீங்க இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம் இல்லையா அப்படின்னு நம்ம கதிர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சொல்லலாம் கதிர், அதுக்குரிய கால நேரம் வரும், கண்டிப்பா இதை பத்தி நான் பேசுவேன். ஆனா ஒண்ணு, கண்டிப்பா தானா உன்னை ஏத்துப்பா அப்படின்னதும், சரியத்தை இப்போவே நாங்க உங்க கூட வரட்டுமா அப்படின்னதும் கதிர், இப்போதைக்கு நாம அங்க போறது சரி வராது பெரியம்மா, தானா வீட்டுக்கு போய் எதுவும் உளறி வைக்க போறா, நீங்க முதல்ல கிளம்புங்க அப்படின்னுட்டு நம்ம மாயாவும் கதிரும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் தனா வீட்டுக்கு வந்ததும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் தனா வந்துட்டான் அப்படின்னுட்டு ஓடி வராங்க. தனா எங்க போன தனா அப்படின்னு எல்லாருமே பதட்டப்படுறாங்க. உடனே தனா வந்து இப்படி நான் புவனேஸ்வரி வீட்டுக்கு போனா அப்படின்னு உண்மையை சொல்லலான்னு வரும்போது உடனே நம்ம ஜானகி வந்து தனாவோட கையை பிடிக்கிறாங்க. அவ புவனேஸ்வரி அம்மன் முன்னாடி இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தா அப்படின்னு சூப்பரா வந்து தனா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து எல்லாரும் ஓடி வந்து தனா எங்க போனனே அப்படின்னதும் தனா வந்து புவனேஸ்வரி அப்படின்னு சொல்ல எடுக்கிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு நம்ம ஜானகி வந்து அதுவா புவனேஸ்வரி அம்மன் முன்னாடி நின்று அழுதுட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி சமாளிச்சதும் கையை வந்து நம்ம தனாவோட கையை வந்து சொல்ல விடாம கெட்டியா பிடிச்சிருப்பாங்க ஜானகி. இதை வந்து நம்ம பார்வதி நோட் பண்ணிடுறாங்க. அக்கா ஏதோ தப்பா இருக்கே, உண்மையை சொல்லுங்க, ஏதோ பிரச்சனையா அப்படின்னதும் செச்சே அப்படியே ஒன்னும் இல்லை பார்வதி அப்படின்னு சமாளிச்சுது. நம்ம ஜானகி என்ன பண்றாங்கன்னா தனாவை அழைச்சிட்டு போறாங்க. இந்த பக்கம் நம்ம பத்மாவுக்கும் பார்வதிக்கும் சந்தேகம் வந்துடுது. இங்க பாருங்கக்கா, ஜானகி அக்கா ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க அப்படின்னதும் சரி சரி அதெல்லாம் விடு, ஆனா இது எல்லாத்துக்கும் காரணமான அந்த மாயா கதிர் ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், முதல்ல மணி மாமாவை பார்க்கலாம் எல்லாரும் அப்படின்னு சிவா சொன்னதும் நம்ம சீனுவும் பத்மாவும் கிளம்பி என்ன பண்றாங்கன்னா நம்ம மணியை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. என்னடா சீனு டாக்டர் வராங்க போறாங்க, ஆனா ஒண்ணுமே சொல்லவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க நம்ம பத்மா. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜானகி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தானா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஏத்தானா என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சைக்கிள் அப்படின்னதும், ஆமா என்னம்மா இப்போவும் அந்த கதிர்க்கே நீ சப்போர்ட்டிவா பேச போறியா, என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் அவனுக்கே சப்போர்ட்டிவா பேசுற, இங்க பாருமா இது கொஞ்சம் கூட சரியில்லை, இங்க பாரு விட்டா அவன் தான் என் கழுத்துல தாலி கட்டி என்னை இந்த வாழ்க்கையிலிருந்து காப்பாத்தி அவன் வாழ்க்கை தியாகம் பண்ண மாதிரி பெருசா பேசிட்டு இருக்க அப்படின்னு தனா வந்து சத்தம் போட்டதும் உடனே ஜானகி வந்து ஐயோ இவகிட்ட எப்படி சொல்லுவேன், கதிர் தான் இவளோட வாழ்க்கையை காப்பாத்தினு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம தனா வந்து சரிம்மா நீ எப்பவும் அவனுக்கே சப்போர்ட்டிவா இரு, ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிற கேட்டுக்கோ, கண்டிப்பாக அந்த கதிர் கூட சேர்ந்து நான் வாழ மாட்டேம்மா, கண்டிப்பாக நான் கார்த்திக்கை கல்யாணம் பண்ணாமலே இருக்க மாட்டேன் அப்படின்னதும் அடிச்சேன்னா உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்க, இங்கே பாரு தனா நீ ரொம்ப தப்பு பண்ற, இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு ஜானகி வந்து ஜாடமாடையா பேசுறாங்க. இங்கே பாரு இப்போதைக்கு உனக்கு சொன்னாலும் புரியாது, ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இது எல்லாமே உன்னோட வாழ்க்கைக்கு நல்லதாக தான் நடந்திருக்கு தனா, அதை கூடிய சீக்கிரம் நீயே புரிஞ்சுப்ப அப்படின்னு ஜானகி வந்து சொல்லிட்டு உடனே ஜானகி யோசிக்கிறாங்க. இப்போதைக்கு கார்த்தி வந்து கெட்டவன்னு சொன்னாலும் கண்டிப்பா தனா வந்து நம்ப மாட்டா, இப்போதைக்கு உண்மையை சொல்லாம இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி ஜானகி வந்து முடிவெடுக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருது.